அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நம்மளோட ஆத்தூர் கிச்சடி சம்பா வயலில் தான் இருக்கோம். தமிழர் வேளாண்மை முறைப்படி வரப்பு கட்டமைப்பு செஞ்சோம். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு அடி வரப்பு கட்டமைப்பு செஞ்சதில் இது மூன்றாவது வெள்ளாமையாக இப்போது ஆத்தூர் கிச்சடி சம்பா நடவு செஞ்சுருக்கோம். இதோட என்னையோட விதைப்பு செஞ்சு எழுபத்தி ஆறாவது நாள். பயிரோட உயரம் கிட்டத்தட்ட இடுப்பு உயரத்துக்கிட்ட வந்துருச்சு, சராசரியான உயரம். தூரோட எண்ணிக்கை ஒரு சராசரியாக பத்துலேருந்து பதினஞ்சு தூர் வரைக்கும் வெடிச்சிருக்கு. இன்னும் தூர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எழுபத்தி ஆறு நாள், இன்னும் நமக்கு ஒரு அறுபத்தி நூற்றி நாற்பது நாள் கிட்ட பயிர் பயிரோட வளர்ச்சி. எண்பது வச்சுட்டா கூட இன்னும் ஒரு அறுபத்தஞ்சு நாள் கிட்ட இருக்குது வளர்ச்சி. அறுபத்தஞ்சு நாளில் இனிமேல் தான் பூட்டை வைக்க ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு பத்து இருபது நாள் தாண்டி ஆரம்பிக்கும். அப்படியே இதில் நம்ம என்ன ஊட்டம், ஒன்றும் பெருசாக ஊட்டம் கொடுக்கல. ஆரம்பத்தில் மோட்டார் தண்ணி போட்டு தான் பாய்ச்சினோம், நாத்தாங்கல் போட்டோம். அப்போ மட்டும் அதோட வளர்ச்சி சரியாக இல்லை, வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போது நம்ம இந்த சீசனில் இந்த ப மழைக்கு முன்னாடி ஒரு வெயில் அதிகமாக இருந்துச்சுல்ல, அப்போ தான் அதில் நாற்றுல எந்திரிக்க கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அப்போ மட்டும் ஜீவாமிர்தம் கொஞ்சம் கொடுத்த மாதிரி ஞாபகம் இருக்குது. அதன் பிறகு பெருசாக எந்த ஊட்டம் கொடுத்த மாதிரி இல்லை. தண்ணி மட்டும் தான் அப்புறம் கொடுத்தோம். அப்புறம் தண்ணியிலே வந்துருச்சு. ஒரு நாற்பது நாளில் ஒரு களை எடுத்துச்சு. களை எடுக்கிறதுக்கும் ஒரு பதினஞ்சு ஆள் வந்துருந்தாங்க. மொத்தமாக களை எடுத்தாங்க. களை எடுக்கிற வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் அதோட வளர்ச்சி நல்லாவே இருந்துச்சு. அந்த ஒரு முப்பது நாள் வரைக்கும் கொஞ்சம் தேங்கி வளர்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த வெயில் மழை ஆரம்பிக்கிற வரைக்கும். மழை ஆரம்பிச்சிச்சு, அதோட வளர்ச்சி நம்ம அப்புறம் வரவே இல்லை. இப்போ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை வந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. இந்த எழுபது நாளில் நடவுக்கு அப்புறம் ஒரு முறை வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இன்றைக்கி வந்திருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி எந்த கவனிப்பும் தேவையில்லை. தண்ணி வைக்க வேண்டிய அவசியமும் பெருசாக இங்கே இல்லை. மழையும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி இப்போ பெய்யக்கூடிய பனிலாம் அந்த தோகையில் பார்த்தாலே ஈரமாக படிஞ்சிருக்கும் பனித்துளிகள். அது அப்படியே வேருக்கு இறங்கி அந்த நீரே போதுமானதாக இருக்கும் அதோட வளர்ச்சிக்கு. அது இல்லாமல் நம்மளோட பாரம்பரிய ரகத்துக்கு பெருமளவில் நீர் தேவையில்லை, கட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. இருக்க நீரே போதுமானதாக. இப்போ பனி பனித்தண்ணி அந்த ஈரத்தை வச்சுக்கிட்டே வளர ஆரம்பிச்சிடும். இதோட தூர்கள் கிட்டத்தட்ட இதெல்லாம் கொஞ்சம் பள்ளமாக இருக்கனால நடுவில் வச்ச பயிரெலாம் சரியாக எந்திரிக்கலை. அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா தன்னோட வளர்ச்சியை சரி செய்யறதுக்காக மழை வளர்ந்த பயிர் எல்லாமே தூரோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட நூறு வரைக்கும்லாம் இருக்குது. ஒரு சில பயிரெலாம் அங்கே நடுவில் நல்லா உள்ளே போய் பார்த்தோன்னா நூறு தூர் வரைக்கும் எல்லாமே இருக்கும். நல்லா ஒரு சில பயிர்கள்லாம் ஐம்பது நூறு எல்லாமே இருக்கும். வளர்ச்சி காடு தன்னை சமன்படுத்திக்கும். ஒரு இடத்துல கூட இருந்தால் ஒரு இடத்துல குறைச்சலாகவும் தன்னைத்தானே நடுநிலை செஞ்சுக்கும். காத்திருப்போம், இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனித்து தொடர்ந்து பதிவுகள் கொடுப்போம். நம்ம சுற்றி இருக்க பகுதியில் வாழை மரம் நடவு செஞ்சோம். மூணாவது வருஷம் போட்டாது. ஒரு பகுதி வாழை சேதமாயிடுச்சு. மீதி பகுதியில் வாழை இப்போ பச்சைநாடன், ரஸ்தாளி, பூவன்னு ஒரு சில தார்லாம் இப்போ நம்ம அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஒரு முறை விதைப்பு செஞ்சோம். ஆனால் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியான வளர்ச்சி தான் இருந்தாலும் தன்னால் இயன்ற விளைச்சலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது வாழை மரங்களும். தென்னை மரம் ஒரு எட்டு மரம் வச்சோம்.
ஒரு நாலு மரம் நல்லா வளருது. ஒரு மரம் பட்டு போச்சு, திரும்பி அதை வச்சுருக்கோம். மீதி மரம்லாம் ஆடு மாடு கடிக்கிறனால கொஞ்சம் தேங்கி தேங்கி வளருது. இந்த கிழக்கால ஓரத்தில் இருக்கக்கூடிய கிழக்கால ஓரத்தில் முதல் ரெண்டு மரம், அந்த கடைசி முதல் கடைசி இடையில இருக்க ரெண்டு மரம் இருக்குது, உயிரோடு தான் இருக்குது. ஆனால் ஆடு மாடு கடிக்கிறனால அதால் வளர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது இங்கே மேற்கு மூலையில் ஒன்று ரெண்டு மூணு மரம் நல்லா வந்திருக்கு. ஒரு மரம் புது மரம், இந்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வச்சது தான். அது இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இன்னும் தொடர்ந்து பழ மரங்களும் கொடிகளும் ஆடியில் விதை செய்யலான்னு பார்த்தோம், செய்ய முடியலை. அடுத்த பருவத்துக்காக செய்யலான்னு யோசனையில் இருக்கும். நன்றி.